Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஷபானா ஃபேன்ஸ்க்கு ஒரு சேடான அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஷபானாவோட அப்டேட் தான். ஸோ ரீசெண்டாக அவங்க ஃபே கொஷின் ஆன்சர் செஷன் கே வச்சுருந்தாங்க. ஃபேன்ஸ் கிட்ட நிறைய கொஷினுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து அவங்க போலீஸ் போலீஸ் வெப் சீரிஸ் பண்ணிட்டு வராங்களே, ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு வராங்க. நிறைய ஃபேன் பேசஸும் அதுலேருந்து கிடச்சிருக்கு. இப்போது அந்த கொஷின் ஆன்சர் செஷன்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, போலீஸ் போலீஸ் முடிய போகுதான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So police police web series வந்து முடிய போகுது சீக்கிரமாகவே. ஸோ ரொம்ப ஒரு சேடான அப்டேட். சீக்கிரமாகவே அவங்களோட நியூ ப்ராஜெக்டில் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் இது எண்ட் ஆனாலும் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஃப்யூச்சரில் வந்தால் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய மெசேஜ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு வருது, நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் அவார்டு கிடச்சிச்சு இல்லையா செம்பருத்தி சீரியலுக்காக, சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் செம்பருத்தி சீரியல் ஆக்ட் பண்ணியிருந்தார்ல, அவரை பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு சொல்ல சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் என்னோட உயிர் நண்பங்க, அவங்க ரெண்டு பேரோட, அதாவது அவரோட சேர்ந்து நான் வாங்கினது, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினது ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம், என்னால் மறக்க முடியாது, கதிர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேவரட் கலர் ரீசெண்டாக எல்லோ ஆரஞ்சு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குக் வித் கோமாளியில் நீங்கள் ஆக்ட் பண்ணது ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் ஆக்ட்லாம் பண்ணலை, அதில் குக்கிங் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எனிவேஸ் லவ் you அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக இந்த கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. பட் போலீஸ் போலீஸ் வெப் சீரிஸ்லாம் அவங்க அந்த கேரக்டரை ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஹீரோ ஹீரோயின் காம்போவே மறக்க முடியாது. பட் என்ன எண்ட் ஆகும், மேபி செகண்ட் சீசன் கொண்டு வருவாங்களா, மேபி நான் அதுவும் தெரில. Maybe high chances second season கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹார்ட் பீட்லாம் இப்போது செகண்ட் தேர்டு தேர்டு சீசன் வரப்போகுது இல்லையா. மேபி ஃப்யூச்சரில் அடுத்த பாட்டும் கொண்டு வரலாம், இல்லை அவங்களோட வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? நீங்கள் போலீஸ் போலீஸ் பார்ப்பீங்களா, மிஸ் பண்ணுவீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.